என்னோட கை பக்குவத்தில் ஒரு சூப்பரான மல்லிகைப்பூ இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் ரேஷன் அரிசி தாங்க எடுத்துக்கிட்டேன். இரநூத்தம்பது கிராம். இந்த டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பிடிக்கும். இதால் வந்து மூணு டம்ளர் நான் ரேஷன் அரிசி எடுத்துக்கிட்டேன். அளவு பார்த்துக்குங்க, இவ்வளோ பெரிய டம்ளர், இது வந்து கால் கிலோ பிடிக்கும். இதால் மூணு டம்ளர் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையில் வாங்குகிற இட்லி அரிசி அது வந்து ஒரு அரை கப் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரேஷன் அரிசி வந்து லைட்டாக ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கழுவுனதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வந்து ஒரு கைப்பிடி நான் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கிட்டேன். ஜவ்வரிசி எதுக்கு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நல்லா கலர் கொடுக்குங்க, நல்லா ஒயிட்டாக வரும். அதனால வந்து ஜவ்வரிசி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிட்டேன். இந்த ரேஷன் அரிசிக்கு உருட்டு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு வந்து நூற்றம்பது கிராம் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. ஒரு நாள் நைட்டு முழுக்க ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலம்பரை எடுத்து நான் கிரைண்டரில் அரைக்கும் போது நல்லா பொங்கி வருங்க. எப்போதுமே உளுந்து வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா மாவு நமக்கு நல்லா காணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு எவ்வளோ காணி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அரிசியை அரைச்சிக்கலாங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு முழுக்க ஊறி இருக்கு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த பக்குவத்தில் இருக்குமோ அந்தளவுக்கு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரிசி வந்து ரெண்டு தடவை போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு கலந்துக்கிட்டாங்க. இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையால் மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வழித்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நைட்டு தாங்க நான் இட்லி ஊற்றினேன். எவ்வளோ பாருங்கள், மாவு எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இட்லி ஊற்றும் போது அவ்வளோ அருமையாக மல்லிகைப்பூ இட்லியாக வந்துச்சுங்க. அவ்வளோ க வெள்ளை கலரில் இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜவ்வரிசி சேர்த்ததுனால. முதல் நாள் நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் நான் இட்லி ஊற்றிட்டேன். நல்லா இதுக்கு வந்து சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கார சாரமான ரோட்டு கடை தக்காளி சட்னி தாங்க அரைச்சிருந்தேன். சாம்பார் மாதிரி நல்லா ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அது ரேஷன் அரிசியில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் என் வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். Thank you.